Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழிகள் அப்பப்போ மண் குளியல் பண்ணணும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட முக்கியத்துவம் என்ன, அது ஏன் மண் குளியல் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இயற்கையாகவே கோழிகள் வந்து குப்பைகளோடையும் மண்ணோடையும் வந்து இயற்கை பொறிச்ச நாள்லேருந்து அது இற இறக்கும் வரையும் மண்ணோடு தான் அந்த வாழ்க்கை இருக்கும். எல்லா உயிரினங்களுக்குமே மேக்ஸிமம் மண்ணோட அந்த வாழ்க்கைகள் ஒரு பிணைப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்மளையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளும் சிறு குழந்தைகளாக இருக்கும்போது மண்ணில் விளையாடுவோம். அதே மாதிரி தான் கோழிகளும். கோழிகள் பார்த்திங்கன்னா மண் குளியல் பண்ணுறதுல வந்து சில காரணங்கள் இருக்குது. அதில் வந்து ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா, வெயில் நாளாக இருந்ததுன்னா ஈரமான மண்ணில் வந்து குளியல் பண்ணும். இதே போல் மண்ணை அடித்து உடம்பெல்லாம் மண்ணை ஆக்கிக்கும். இதுவே வந்து மழை நாளாக பார்த்தீங்கன்னா எங்கேயாவது காஞ்ச சாம்பல் இல்லை காஞ்ச மண் இருந்துச்சு, மணல் இருந்துச்சுன்னா அதில் பண்ணும். அது ஏன் பண்ணுது அப்படிங்கிறது உங்களுக்கு இதுலேருந்தே புரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா வெயில் நாளாக இருந்துச்சுன்னா ஈரமான மண்ணில் மண் குளியல் பண்ணும். அதுக்கு என்ன பண்ணுன்னா நம்ம உடம்புல இருக்கிற வெப்பத்தை குறைக்கிறதுக்காக மண்ணில் அந்த வெப்பத்தை வந்து அதை ட்ரான்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உடம்ப குளிர்ச்சி ஆக்கிக்கும். ரெண்டாவது மழை நாளாக பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்ச மண், வெயில் அடிச்சுன்னா அந்த காஞ்ச மண்ணாக இருந்துச்சுன்னா அதில் வந்து மண் குளியல் பண்ணி உடம்ப சூடாக்கிக்கும். இந்த ஒரு விஷயம் கோழிகளுக்கு வந்து அறிவியலை தெரிஞ்சு அதை அழகாக பண்ணுதுங்க. ரெண்டாவது காரணம், மிகப்பெரிய காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா பூச்சிகள். அதோடைய கோழியோடைய உடம்புல இருக்கிற பூச்சிகளை, பேன்களை என்ன பண்ணும், இந்த மண்ணில் மண்குளியல் பண்ணுறதுனால அந்த பேன்கள் வந்து மண்ணுக்கு போய்டும். அதனால் பேன் தொல்லையிலேருந்து விடுபடுறதுக்காகவும் கோழிகள் வந்து இந்த மண்குளியலை பண்ணுங்க. இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸு. ஒன்று, வெயில் நாளில் உடம்ப கூலாக்கவும், இல்லை குளிர்ச்சியான நாட்களில் உடம்பத்தை ஹீட் படுத்திக்கவும், அது இல்லாமல் உடம்புல இருக்கிற பூச்சிகளையும் பேன்களையும் சுத்தப்படுத்துறதுக்காகவும் இந்த மண்குளியல் பண்ணும். அதனால் கோழிகள் வந்து இந்த ரெண்டுமே அதோடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற விஷயங்கிறதுனால இந்த ரெண்டுமே பண்ணுற மாதிரி தான் நீங்கள் கோழியை வளர்க்கணும். டோட்டலாக நான் கேச்சியே வளர்க்குறேன் அப்படிங்கிற கோழிகள் வந்து ஹைப்ரிட் கோழிகள் மட்டும்தான் பொருந்தும். இயற்கையான சிறுவடை பெருவிடை கோழிகளுக்கு வந்து இந்த மண் குளியலுங்கிறது மிக இன்றியமையாத ஒன்று. இந்த பண்ணுற கோழிகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் அடைச்சி வளர்க்குற கோழிகளை விட இல்லை மண் குளியல் பண்ணி வர்ற கோழிகள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ இதுதான் அந்த மண் குளியலை பற்றி நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.